அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் திருச்சி தொகுதி எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். திருச்சி தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்க போகிறோம். திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதுவரை நடந்த தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி 5 முறை வெற்றி பெற்றிருக்கு. சிபிஐ 3 முறையும், அதிமுக 3 முறையும், பிஜேபி 2 முறையும், மதிமுக, தமாக, சிபிஎம், அதுக்கப்புறமாக சுயேட்சை ஒரு முறை வெற்றி பெற்று இருக்கிறாங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சியில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை ஆகிய 2 தொகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வருது. அதே போல் திருவெறும்பூர், திருவரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு ஆகிய 4 தொகுதிகள் திருச்சி மாவட்டத்திலிருந்து வருது. 2019 திமுக கூட்டணியில் திருச்சி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அங்கே திருநாவுக்கரசர் போட்டியிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு திருச்சி ஒதுக்கப்பட்டது. அங்கு வந்து திருநாவுக்கரசர் 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை திருச்சி வந்து திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. திருச்சியில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுடைய மகனும் மதிமுகவினுடைய தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள் திருச்சியில் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் அதிமுகவின் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த கருப்பையா அவர்கள் போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் திருச்சி வந்து அமமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அமமுக சார்பில் செந்தில்நாதன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் திருச்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ இந்த 4 வேட்பாளர்களில் ஒவ்வொருத்தருக்குமான பலம் பலவீனம் பற்றி பார்க்கலாம். துரை வைகோ அவர்கள் வைகோ அவர்களுடைய மகன், அது அவருக்கு வந்து ஒரு கூடுதல் பலமாக இருக்கிறது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து திருச்சி தொகுதி. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த இல்லையா, 6 தொகுதிகள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வருது. இதில் கந்தர்வக்கோட்டையில் சிபிஐ வெற்றி பெற்றிருக்காங்க. மிச்ச 5 தொகுதிகளிலுமே திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அது வந்து துரை வைகோவுக்கு ஒரு கூடுதல் பலம். அதே போல் திருச்சியினுடைய பொறுப்பு அப்படின்றது திருச்சியில் சார்ந்த 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து KN Nehru அவர்களும் அதுக்கப்புறமாக அன்பில் மகேஷ் அவர்களும் இருக்கிறாங்க. இதில் KN Nehru நல்ல ஆர்கனைசர், நல்ல கிரவுண்டில் இறங்கி ஒர்க் பண்ணுவாங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் மிக முக்கியமான நபர். அவர் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக துரை வைகோவுக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கிறது. துரை வைகோவை பொறுத்த வரைக்கும் அங்கு வந்து அவர் வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார், தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஸோ அது ஒரு பலவீனமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள தீப்பெட்டி சின்னத்தை எல்லோரிடமும் திருச்சி முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது அவங்களுக்கு ஒரு பலவீனம். ஆனால் கட்சியினுடைய உட்கட்டமைப்பு கட்டமைப்பு அங்கே நல்லாயிருக்கு. மதிமுகவுக்கும் ஓரளவுக்கு அங்கே பலம் இருப்பதனால கூட்டணி கட்சிகளினுடைய பலம், கே நேருவின் பலத்தினால அவங்க கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மதிமுகவை பற்றி, அதாவது துரை வைகோ அவர்களோட பலம் பலவீனம். அதிமுக சார்பில் கருப்பையா அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆரம்ப கட்டத்தில் திருச்சிக்கு அறிமுகம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுக அங்கே நல்ல களப்பணிகளில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முறை திருநாவுக்கரசர் 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த மாதிரிலாம் இந்த முறை இருக்காது. ஒரு கடுமையான போட்டியை கருப்பையா அவர்கள் கொடுக்குறார், களத்தில் நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் திருச்சி தொகுதி அமமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கே செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். அமமுகவினுடைய திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர். அமமுக திருச்சியை பொறுத்த வரைக்கும் 2019 போட்டியிட்டு 1 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. மற்றபடி அவங்க கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கோ அல்லது பாமகவுக்கோ அங்கே வந்து கட்டமைப்போ செல்வாக்கோ அந்த அளவுக்குலாம் இல்லை. அமமுகவினுடைய செல்வாக்கை வச்சு தான் அவங்க வந்து போட்டியிடுறாங்க. ஸோ 1 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மூன்றாவதோ அல்லது நான்காவது இடம் வருவதற்கான வாய்ப்புகளோ தான் இருக்குது. அதற்கு அடுத்தது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். 2019 இவர் தான் கேண்டிடேட்டாக இருந்திருக்க வேண்டியது. ஏதோ ஒரு இதில் மிஸ் ஆகிட்டு இந்த வாட்டி அவர் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 2019 நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வினோத் அவர்கள் போட்டிட்டார். 65,000 வாக்குகளை வாங்கினாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இதுக்கு உட்பட்ட திருச்சி தொகுதிக்கு உட்பட்ட தொகுதிகளில் போட்டிட்டு ஒரு 87,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வாட்டி 1 அல்லது 1.5 லட்சம் வாக்குகள் வரை திருச்சி தொகுதியில் அவங்க வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அமமுகவை தாண்டி இங்கே நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் வருவதற்குமான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருக்கிறாங்க. கடந்த முறை அங்கே போட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு அங்கே கணிசமான வாக்கு வங்கி தான் இருக்குது. அது ஒரு அதிமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். இதை தாண்டி துரை வைகோ இல்லாமல் மற்ற மூவருமே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. துரை வைகோ வேறு சமூகத்தை சேர்ந்தவர். இது இல்லாமல் முக்குலத்தோர், முத்தரையர், இஸ்லாமியர்கள், அதுக்கப்புறமாக பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து அதிகமாக இருக்குது. இதில் முத்தரையர் சமூகம் வந்து அதிமுகவுக்கு தொடர்ச்சியாக வாக்களிக்கக்கூடிய சமூகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் இந்த கேஸ்ட் ஈக்குவேஷன்லாம் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னவோ இருந்தாலும் கடந்த முறை திருநாவுக்கரசர் 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திருச்சியில் வெற்றி பெற்றார். இந்த முறை அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. துரை வைகோ அவர்களுக்கு ஒரு கடுமையான போட்டியை கருப்பையா அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிறார். அமமுகவும் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களும் ஒரு கணிசமான வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு துரை வைகோ அவர்களுக்கு ஒரு எட்ஜ் திருச்சியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. கருப்பையா, அதிமுகவை சார்ந்த கருப்பையா அவர்கள் ஒரு நல்ல போட்டியை அவருக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் இடத்துல நாம் தமிழர் கட்சி வருவதற்கு அதீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 1லேருந்து 1.5 இல்லை 2 வரைக்கும் கூட திருச்சியில் அவங்க வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அமமுகவுக்கு அங்கே வந்து வெற்றி வாய்ப்புலாம் கிடையாது. ஏன்னா அமமுகவுக்கு மட்டும்தான் அங்கே வந்து ஓட்டு வங்கி இருக்குது. மற்றபடி பிஜேபிக்கோ பாமகக்கோ அங்கே வந்து கட்டமைப்புகள் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றதுனால பிஜேபி கூட்டணிக்கு அங்கே வெற்றி வாய்ப்புகள்லாம் இல்லை. இப்போதைக்கு துரை வைகோ அவர்களுக்கு திருச்சியை பொறுத்த வரைக்கும் எட்ஜ் இருக்குது. ஒருவேளை உதயசூரியன் சின்னத்தில் அவர் போட்டியிருந்தால் எளிமையான வெற்றியை பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுவதால் ஸோ திமுக KN Nehru நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவருக்கான வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திருச்சி தொகுதியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அங்கே யார் வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும்? வெற்றி பெற வேட்பாளர்களுக்கு திருச்சி தொகுதி மக்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு தொகுதி இன்னொரு ஸ்டார் கேண்டிடேட்டோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.